எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்ல போறேன் தொகுப்பின் 21வது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதையின் தலைப்பு மரப்பாச்சி. இது பெண் எழுத்தாளர் உமா மகேஸ்வரி அவர்களால் எழுதப்பட்ட கதை. இந்த கதை குழந்தைகள் வளர்ப்பையும் குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்குமான பிணைப்பு எப்படி இருக்க வேண்டும், ஒரு ஆண் அல்லது பெண், அதாவது ஆப்போசிட் ஜெண்டரோட நம்ம எப்படி இருக்கணும், பெண் குழந்தைகளோட வளர்ப்பு எப்படி இருக்கணும், ஒரு ஆணின் மூலமாக ஒரு பெண் குழந்தைகளுக்கு என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும், இப்படி எல்லாத்தையுமே இந்த கதை நம்மளுக்கு உணர்த்தி இருக்கும். இந்த கதைக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த கதையில் ஒரு சின்ன பெண் இருக்கா. அவளுடைய பேர் அனு. அவள் வந்து ரொம்ப சின்ன குழந்தையாகவும் இல்லாமல் பெரிய குழந்தையாகவும் இல்லை, ஒரு மிடில் ஏஜ் ஒரு குழந்தை, ஒரு 7-8 வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தை வந்து அந்த குழந்தைக்கு வந்து தன்னுடைய அப்பா வந்து ஒரு பரண் மேலேருந்து ஒரு பொம்மை எடுத்து கொடுக்குறாரு. அந்த பொம்மை வந்து கவரால் சுற்றப்பட்டிருக்கு. இந்த பொண்ணு என்ன நினச்சிக்கிறான்னா, அது வந்து ஒரு அப்பா எடுத்து அனு இந்தா இந்த அப்படின்னு கொடுக்குறாரு. அது கொடுத்ததும் இந்த குழந்தை அதை வாங்கிட்டு அது வந்து ஒரு ஜாமெட்ரி பாக்ஸாக இருக்குமா, இல்லை ஒரு பனங்கிழங்கா இருக்குமா, இல்லை வந்து ஒரு சாப்பிட்ற பொருளாக இருக்குமா, இல்லை வேற ஏதாவது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுக்கிட்டே அந்த ஒரு ஆர்வத்தோட அந்த கவரை பிரிக்கிறா. அந்த கவருக்குள்ளே இருக்கிறது என்னன்னா ஒரு மரப்பாச்சி பொம்மை. அதை பார்த்தா இவளுக்கு முதல்ல ஒன்றுமே புரியல. அந்த மரப்பாச்சி பொம்மை எப்படி இருக்குன்னா, பார்க்கறதுக்கு ஒரு மொழுமொழுப்பாகவும் ஒரு பார்க்கறதுக்கு அழகாகவும் அதோடைய பின்னல்கள்லாம் போட்டு ஒரு ஒரு பொம்மை அப்படி இருக்கு. அதை தொடும்போது எப்படி இருக்குன்னா, அது ஒரு சொரசொரப்பாகவும் இல்லாமல் ரொம்ப வழுவழுப்பாகவும் இல்லாமல் ஒரு கையை குத்தாத அளவுக்கு ஒரு பொம்மையாக இருக்கு. அந்த பொம்மை வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்பா எனக்கு இந்த பொம்மை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு அவ சந்தோஷமா சொல்றா. அப்புறம் அவ சொல்றா, அப்பா கிட்ட, அப்பா நான் இதை போய் எல்லார்ட்டையும் காட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறா. அங்கே வந்து அவளுக்கு ஒரு தங்கை இருக்கிறாள். அந்த தங்கை வந்து அம்மா பார்த்துட்டு இருக்காங்க. அம்மாவுக்கு வந்து எப்போவுமே வேலை தான், வீட்டு வேலை, சமையல் வேலை, அது இல்லாமல் அவளுக்கு ஒரு தங்கை இருக்கு, குழந்தை இருக்கு இல்லையா, அந்த பாப்பாவை பார்த்துக்கணும். இப்படி பல வேலைகள் இருக்கிறதால அணுவை அவங்க சரியாக கவனிச்சுக்க முடியறதில்ல. அப்போது அனு ஒரு அந்த பொம்மையை காட்டிட்டு, அம்மா நான் உன் மடி மேலே கொஞ்சமாக படுத்துக்கிட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ என்ன பெரிய பொண்ணு தானே, நீ சின்ன குழந்தையா இன்னும் என் மடி மேலே தூங்குறதுக்கு, போய் விளையாடணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோவமாகவும் வெறுப்பாகவும் சொல்லி அனுப்பிடுறாங்க. அப்போ கோவமாக வந்துடுறா. அப்புறம் வந்து அவங்க அப்பா கிட்ட சில கேள்விகள்லாம் கேட்குறா. அப்போ கேட்கும்போது, நீ என்ன பெரிய பொண்ணா, நீ சின்ன குழந்தை, இதெல்லாம் இப்போ தெரிஞ்சுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அப்போ ஒரே குழப்பமாயிடுது. நம்ம இப்போ பெரிய பொண்ணா சின்ன குழந்தையா, நம்ம என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. அப்போ அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் சொல்ல முடியாத சில விஷயங்கள்லாம் அவள் வச்சிருக்கிறா இல்லையா, அந்த மரப்பாச்சி பொம்மை, அந்த பொம்மை கிட்ட சொல்றா. அந்த பொம்மை கிட்ட தினமும் சொல்றா, தன்னுடைய நம்மளுக்கு நடக்கிறது எல்லாத்தையுமே நம்ம யார்கிட்டயாவது சொல்லணும்னு நினைப்பில்ல, அது எல்லாத்தையுமே இவ அப்பா கிட்டேயோ அம்மா கிட்டேயோ சொல்றது இல்லை, தன்னுடைய மரப்பாச்சி பொம்மை கிட்ட தான் சொல்றா. அந்த மரப்பாச்சி பொம்மையை அவள் எப்படியெல்லாம் பார்க்கறான்னா, அவள் ஒரு ஆசிரியராக இருக்கும்போது அது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற மாதிரியும், அவள் வந்து விளையாடும் போது அம்மா அவள் குழந்தையா இருக்கும்போது அந்த பொம்மை வந்து ஒரு அம்மாவாக இருக்கிற மாதிரியும், இப்படி தன்னுடைய இதுக்கேற்ற மாதிரி அவள் அந்த பொம்மையை வந்து மாற்றிக்கிறா. தனக்கேற்ற மாதிரி அந்த பொம்மையை வந்து அவள் நாளுக்கு நாள் பார்க்குறா. அதுதான் அந்த பொம்மை அப்படின்ற மாதிரி பார்க்குறா. அதாவது சில கேரக்டர்ஸாக அந்த பொம்மையை பார்க்குறா. அவள் அப்படியே பார்க்க ஆரம்பிக்கிறா. வருஷங்கள் கொஞ்சம் போயிடுது. அனு வந்து சின்ன அந்த சிறுமியிலிருந்து அந்த பதின் பருவ இதுக்கு வரா. பதின் பருவ நிலைக்கு வரும்போது அவளுக்குள்ள சில மாற்றங்கள் ஏற்படுது. உடல் ரீதியான மாற்றங்கள், ஹார்மோன் சேஞ்சஸ், இந்த மாதிரி பல விஷயம் வருது. அதாவது டீனேஜ்குள்ளே என்ட்ரு ஆகலை, ஆனால் என்ட்ரு ஆகிற ஒரு ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜை பற்றி யாருமே பெருசாக சொல்லியிருக்க மாட்டாங்க எந்த ஒரு இதுலேயும். அந்த மாதிரி இருப்பா அவள், அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் அவள் இருப்பா. அப்படி இருக்கும்போது அவளுக்குள்ள சில மாற்றங்கள் வருது. அம்மா வந்து குளிப்பாட்டுறேன்னு சொல்லும்போது வேண்டான்னு சொல்கிறது, அப்புறம் நானே தனியாக சாப்பிட்டுக்கிறேன், தனியாக பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலைகளை தனித்தனியாக செய்யறதுக்கு ஆரம்பிச்சுக்கிட்டா. அப்படி அவளே வந்து தன்னை கொஞ்சம் தனிமைப்படுத்தி இருக்கிறா. அப்புறம் தன்னுடைய பெட்டில் வந்து அவள் படுத்துக்கிட்டு அந்த மரப்பாச்சி பொம்மையோட எப்போவுமே பேச பழக ஆரம்பிச்சிட்டா. அவள் வந்து அந்த கேரக்டர்ஸாகவே அவள் நினைக்க ஆரம்பிச்சிட்டாள். அப்போ ஒரு நாள் வந்து அந்த மரப்பாச்சி பொம்மையை பார்க்கும்போது அவள் வந்து அந்த பதின் பருவத்தை எட்டுறனால அவளுக்குள்ள சில ஆசைகள் இருக்கும் இல்லையா, அது வந்து எப்படின்னா அவள் வந்து அந்த மரப்பாச்சி பொம்மையை வந்து தன்னுடைய காதலனாவே பார்க்க ஆரம்பிக்கிறா. இது வந்து நல்ல கை இருக்கும், கால் இருக்கும், அதெல்லாம் அந்த மீசை, அந்த மாதிரி அவள் ஒவ்வொன்றும் அப்படி நினைக்க ஆரம்பிக்கிறா. அது என்னன்னா, ஒரு கதையில படிக்கிற ஒரு ஹீரோ ஒரு கேரக்டர் பார்க்கும்போது அந்த பொம்மை தான் அது அப்படின்னு நினச்சிக்கிறா. அதனால தன்னுடைய ஆசைகள் எல்லாத்தையுமே அந்த பொம்மை கிட்டே சொல்றா. அவள் தனிமையாவே பெரும்பாலும் இருக்கிறா. ஆனால் அதை வந்து அவங்க அப்பாவும் அம்மாவும் அதை பற்றி பெருசாக எடுத்துக்கல. எப்பவுமே அவள் பொம்மையோட பேசிட்டு இருக்கிறா. இப்படியே போயிட்டுருக்கு. திடீர்னு ஒரு நாள் அவள் லேட்டாக வந்தாலும் சரி, ஏதாவது கொஞ்சம் அவகிட்ட ஏதாவது மாறுதல் தெரியும் போது அவங்க அம்மாவுக்கு ஒரு பதட்டம் வருது. அது என்னன்னா, ஒரு பதின் பருவத்தை எட்டுற ஒரு பெண், ஒரு குழந்தையோட ஒரு அம்மாவுக்கு இருக்கிற நார்மலான ஒரு பதட்டம் அவங்க அம்மாவுக்கும் இருக்கு. இவளும் அதை வந்து ஒரு பதின் பருவ குழந்தை வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தனிமையோடையே இருக்கிறா. இப்படி நாட்கள் கொஞ்சம் நகர ஆரம்பிக்குது. ஒரு நாள் வந்து அணுவுடைய அத்தை வீட்டுக்கு வராங்க. அணுவுடைய அத்தை வந்து அதாவது அத்தைனா எப்படின்னா அப்பாவுடைய தங்கை. தங்கை வந்து இப்போ வீட்டுக்கு வராங்க. வந்ததும் அணுவை பார்த்து, அனு நீ நல்லா வளர்ந்துட்டியா அனு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது, அண்ணி நான் ஒரு வாரம் எங்கள் வீட்டுக்கு அணுவை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து அணுக்கு வந்து பெரும்பாலும் வெளியில எங்கேயுமே அவங்க அப்பா அம்மா கூட்டிட்டு போறதில்ல. அதனால வந்து வெளியில போகணும், அவங்க வீட்டுக்கு போகணுன்றப்போ சரி அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட போய் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறா. அவங்க அம்மாக்கு அனுவோடைய அம்மாவுக்கு வந்து அனுப்புறதுக்கு மனசு இல்லை, இருந்தாலும் அத்தை தானே அப்படின்னு சொல்லிட்டு சரி போயிட்டு வானோ அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அப்போ போகும்போது அந்த பயணம், அந்த பேருந்தோட பயணம் வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த பாட்டு கேட்டுட்டு போறது, வெளியில வேடிக்கை பார்த்துட்டு போறதுன்னு சொல்லிட்டு. அதனால வந்து இந்த பயணம், அந்த தின்பண்டங்கள்லாம் சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால அவ நினைக்கிறா, இந்த பயணங்கள் முடியாம இப்படியே தொடர்ந்தா என்ன அப்படின்னு சொல்லி நினைக்கிறா. அவ்வளோ சந்தோஷமா அந்த குழந்தை இந்த வீட்டுல இருந்து அந்த வீட்டுக்கு போறா. அங்க போனதும் அவங்க அந்த வீட்டுல, அவங்க அத்தை வீட்டுல வந்து அவங்களுக்கு குழந்தைகள் கிடையாது. அதனால அவங்க அந்த அத்தையும் மாமாவும் மட்டும்தான். அந்த வீடு வந்து ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையா இருக்கு. அந்த குழந்தையோடைய மாமா இருக்காருல்ல, அவர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு சோஃபால. அவரு அந்த அணு வந்து உள்ள என்ட்ராகும் போது அவர் வந்து அணுவை வந்து ஒரு பார்வை பார்க்குறாரு. அந்த பார்வை வந்து அணுக்கு ஒரு பயத்தையே உண்டாக்கிடுச்சு. அப்படி ஒரு பார்வை. அணு வந்து ஒரு பச்சை பாவாடை நிற பாவாடை சட்டை போட்டிருக்கா. அவருடைய பார்வை வந்து அந்த ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு கூச்சத்தையே ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ஒரு காமத்தின் வெளிப்பாடா இருக்கிற ஒரு பார்வை. அது அவளுக்கு மட்டும்தான் புரியுது, அவங்க அத்தைக்கு அது புரியல. அவளுக்கு ஒரு பயம் வருது. அப்புறம் அவர் என்ன பண்றாருன்னா, அணுவை வந்து இப்படி அவளுடைய தோளின் மேல் கை வைத்து பிடிச்சுக்கிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, சின்ன வயசுல சளிலாம் ஒழுகிட்டு ஒரு சின்ன குழந்தையா இருந்த, இப்ப இவ்வளோ பெருசு வளர்ந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தொடுதல் மூலமா அவர் இப்படி பிடிச்சு அணைக்கிறாரு. அது வந்து அவளுக்கு ரொம்ப ஒரு ஒரு அன்கம்ஃபர்டபுளா இருக்கு அந்த குழந்தைக்கு. அதை சொல்லவும் முடியல. அவர் எப்போ அந்த கையை வந்து மேல இருந்து எடுப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வையும் ஒரு வெறுப்பையும் உண்டாக்குது. சரி, அத்தைக்காக தான் நம்ம இங்க வந்தோம்னு சொல்லிட்டு அத்தையோட இருக்கிறா. அத்தை வந்து அவளுக்கு ஜடை பின்னி விடுறது, பூ வச்சு விடுறது, நல்ல சாப்பாடு கொடுக்கறது, அவளுக்கு தேவையான தின்பண்டங்கள், உளுந்த வடை, ரவா லட்டு, இந்த மாதிரி நிறைய பொருட்கள்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. ஆயிரம் கால் ஜடை பின்னி பூ வச்சு அழகு பார்க்குறாங்க. இதெல்லாம் வந்து அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து அவங்க அம்மா வந்து அவளுக்கு செய்யலை. அதனால அத்தை கிட்ட இருந்து அது கிடைக்கும் போது அவ சந்தோஷப்படுறா. இப்படியே போயிட்டு இருக்கு. அப்போ அன்னைக்கு இரவு வருது. அன்னைக்கு இரவு வந்து அத்தை பக்கத்துல அவ படுத்துக்கிறா. அத்தைக்கும் அவளுக்குமான இடைவெளி வந்து ரொம்ப கொஞ்சம்தான். அவங்க மாமா வேற ஒரு இடத்துல படுத்திருக்காரு. இரவு நடு இரவு அந்த மாதிரி வந்துருது. அப்போ அவளுக்கு வந்து பாத்ரூம் போகணும். இப்போ பாத்ரூம் போகணும்னா இப்போ இருக்கிற மாதிரி வீட்டில் வந்து அட்டாச் பாத்ரூம் கிடையாது. வீட்டுக்கு வெளியில தான் போகணும். அது கொஞ்சம் தூரம் போகணும். வீட்டில இருந்து வெளியில இருந்து லைட் போட்டு அப்படி போகணும். இவ வந்து அத்தை எழுப்பலாமா அப்படின்னு பாக்குறா. நாளெல்லாம் அத்தை வேலை செஞ்சனால ரொம்ப டயர்டா தூங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய கண்கள் வந்து இப்படி ஒரு அசைவே இல்லாம நல்ல டீப் ஸ்லீப்ல இருக்கிறாங்க. அவங்கள எழுப்புறதுக்கு மனசு இல்லாம இவளே தைரியத்தை வர வச்சுட்டு நம்மளே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா மெதுவா நகர்ந்து ஹாலுக்கு போய் லைட்டை போட்டு வெளியில போகிறதுக்காக கதவை ஓப்பன் பண்ணி வெளியில போறா.
அப்படி போகும்போது அவளுக்கு ரொம்ப பயமா இருக்கு அந்த பாத்ரூம் வரைக்கும் நெருங்கும் போது. அப்புறம் கொஞ்ச தூரம் நடக்கும்போது அந்த நிலாவினுடைய வெளிச்சம், அப்புறம் அந்த காற்று அடிக்கிறதுல அவ பாவாடை சட்டை தானே போட்டிருக்கா, அந்த பாவாடை வந்து அந்த காத்துல மெதுவா ஆடுது. அந்த இதெல்லாம் அந்த குளிர்ச்சி இதெல்லாமே அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே ஒரு நிமிஷம் நின்றுட்டு அந்த காத்து, அந்த மருதாணி செடியோட வாசனை, அப்புறம் அந்த கொல்லை புறமா இருந்த வந்த பிச்சிப்பூவோட வாசனை, இது எல்லாமே அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால அப்படியே கொஞ்சம் அப்படியே அதை ரசிச்சுட்டு அப்புறமா போயிட்டு பாத்ரூம் போயிட்டு திரும்ப வரா. திரும்ப வரும்போது அவளுக்குள்ள ஏதோ ஒரு பயம், தன்னை யாரோ பின்தொடர்ற மாதிரி. அப்புறம் ரொம்ப பயந்துடுறா. பயந்த உடனே வேகமா ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறா. ஓடும்போது ஏதோ ஒரு பொருள் மேல அவ இடிச்சு நிக்கிறத உணர்றா. அதுக்குள்ள அந்த இடிக்கிற உருவம் வந்து அவளை இறுக்கி அணைச்சு கீழே தள்ளிடுது. கீழே தள்ளி அவ மேலேயும் விழுந்துருது. அவளுடைய அங்கங்கள் இருக்கிறது இல்லையா, அதுல வந்து அது எல்லாத்தையும் தொட முயற்சி பண்ணுது, தொடுது சில இடத்துல. அது வந்து அவளுக்கு சொல்லவும் தெரியல, அதை விட்டு விலகவும் முடியல. ஏன்னா அது வந்து அவ சின்ன பொண்ணு, அந்த உருவம் வந்து ஒரு வெயிட்டான ஒரு பெரிய ஆளோட உருவம். அது வந்து இவளுக்கு ரொம்ப பயத்தை உண்டாக்குது. அதை விளக்கிட்டு இப்படி வரதுக்குள்ள அந்த அத்தைக்கு என்ன உணர்வு வந்ததோ தெரியல, அவங்க வந்து வெளியில வராங்க. அந்த வெளியில வர்ற சத்தத்தை கேட்டு சுதாரிச்சுக்கிட்ட அந்த மாமா வந்து என்ன பண்றாருன்னா, சடனா எழுந்துட்டு, அனு இப்போ பாத்ரூம் போறதுக்காக வெளியில வந்தா போல, ஏதோ சத்தம் கேட்குதே, நானும் வெளியில வந்தேன், இப்போ அவ எதுக்கோ பார்த்து பயந்து ஓடி வந்து கீழே விழுந்துட்டா பாரு, அவளை தூக்கிட்டு போமா அப்படின்னு சொல்லி அவங்க அத்தை கிட்ட சொல்லிட்டு அவரு உள்ள போயிடுறாரு. இவளுக்கு என்ன நடந்தது அந்த ஒரு நிமிஷம், மாமா என்ன ஏன் அவளை ஏன் அப்படி மாதிரி தொட்டாரு, அவளை ஏன் அப்படி இறுக்கி பிடிச்சாரு, அவ மேல ஏன் விழுந்தாரு, இப்படி அதை யோசிச்சுக்கிட்டே அந்த பொண்ணு வந்து போய் அத்தை பக்கத்துல யோசிச்சுட்டு இருக்கா. என்னுடைய சந்தோஷம் எல்லாமே அழிஞ்சிடுச்சா, நான் ஒரு ஆணை பத்தி ஒரு கற்பனை வச்சிருப்பாங்கல்ல, அந்த மரப்பாச்சி பொம்மை கிட்ட அவ எப்படி தன்னுடைய ஒரு ஆணா நினைச்சு அவளை தன்னுடைய காதலனா நினைச்சு அவளுக்குன்னு ஒரு உருவம் இருக்குல்ல, அது எல்லாமே அவளுக்கு வந்து இப்போ ஒரு வெறுப்பை உண்டாக்குற அளவுக்கு பண்ணிட்டாங்க அந்த மாமா. அவ வந்து ரொம்ப ஒரு எப்படி இதை வெளியில சொல்றது, அத்தை கிட்ட சொல்லலாமா, இதை வீட்டுல யார்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம ரொம்ப ஒரு குழப்பத்திலேயே அந்த நாள் நைட்டு போயிடுது. விடிஞ்சு பார்க்கும்போது அவளுக்கு ரொம்ப காய்ச்சல் அடிக்குது. காய்ச்சல் அடிக்கவும் நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்றா. அவங்க அத்தை வந்து அவளை அதே பேருந்துல கொண்டு வந்து வீட்டுல விடுறதுக்கு வராங்க. அப்போ வந்து அவளுக்கு அந்த பயணம் எப்படி இருக்குன்னா, எதுவுமே சாப்பிட பிடிக்கல, அந்த காத்து, அந்த ஜன்னலோர பாட்டு, இப்படி எதையுமே அவளுக்கு கேட்கறதுக்கோ பாக்குறதுக்கோ பிடிக்கல. எப்படா இந்த பயணம் முடிஞ்சு நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு ஒரு வெறுப்பு தான் வந்தது அவளுக்கு. அதே மாதிரி வீட்டுக்கும் வந்து விட்டுடுறாங்க. அண்ணி என்ன நீங்கள் போன உடனே வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கேட்கும்போது அந்த அத்தை சொல்றாங்க, உங்க பொண்ணை நீங்க இப்படி வளர்த்துட்டீங்களே, ஒரு நாள் கூட உங்களை விட்டு அவளால பிரிஞ்சு இருக்க முடியல, உடனே காய்ச்சல் வந்துடுச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி வீட்டுல விட்டுட்டு போறாங்க.
அந்த பொண்ணுக்கு வந்து இப்போ அதை யாருக்கிட்ட சொல்றதுனே தெரியல. அம்மா கிட்ட சொல்லலாமா, அத்தை கிட்ட சொல்லலாமா, அப்பா கிட்ட சொல்லலாமா, இப்படி யாருக்கிட்ட சொல்றதுனே தெரியல. வேகமா அவளுடைய அந்த மரப்பாச்சி பொம்மையை தேடி ஓடுறா. ஓடி போய் அந்த பெட்ரூம்ல அவ வச்சுட்டு போனால அந்த மரப்பாச்சி பொம்மையை போய் தேடுறா. அந்த பொம்மையை பார்க்கும்போது அவளுக்கு எப்படி தெரியுதுன்னா, அந்த பொம்மையா மட்டும்தான் தெரியுது. அதை வந்து ஒரு ஆணா அவளால் பார்க்கவே முடியல. ஏன்னா வந்து அந்த பொம்மை வந்து அவளுக்கு அந்த ஆண் வந்து ஒரு செக்யூர் ஃபீல் அவ முதல்ல உணர்ந்தா இல்லையா, அந்த ஃபீல் அவள்கிட்ட அந்த பொம்மை மேல அவருக்கு இப்போ இல்லவும் இல்லை. அதே மாதிரி அந்த பொம்மை வந்து அவகிட்ட கோச்சிக்கிட்ட மாதிரி அவளுக்கு ஒரு தோணுது. நீ என்கிட்ட சொல்லாமையே போயிட்டு இல்லை, ஊருக்கு போகும்போது என்னைய கூட்டிட்டும் போகல, அதனால நான் உன்கிட்ட கோச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த பக்கம் திரும்பி இருக்கு அந்த பொம்மை. அதை பார்க்கும்போது இவ ரொம்ப வருத்தப்பட்டு அப்படியே சோகமா அந்த பொம்மையை பார்க்குறா. அப்படி இந்த கதையை முடிச்சிடுறாங்க. இந்த கதையுடைய தாக்கம் இல்லை, இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிறா, அதுவும் ஒரு குழந்தை இல்லாத ஒரு தம்பதி வீட்டுக்கு அவ போகும்போது ஒரு குழந்தை இல்லாத ஒரு மாமா வந்து அவளை எப்படி பார்த்துக்கணும், எல்லாமே போட்டு ஒரு நல்ல ஒரு குழந்தையா தன்னுடைய குழந்தையா நினைச்சுதான் பார்க்கணும். இதுல என்னன்னா, அவர் அந்த குழந்தைய வந்து வீட்டுக்கு அனுப்பும்போது எவ்வளோ கேஷுவலா வந்து நின்றுப்பாரு. இதுக்கு நடுவுல அவர் வந்து அதுல சொல்லியிருப்பாரு, ஏன் நீ வீட்டுக்கு போற, நான் வேணா உனக்கு ஒரு நல்ல கவுன் வாங்கி தரட்டுமா, அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு. அப்போ அவளுக்கு எவ்வளோ ஒரு ஒரு அந்த முகத்தை பார்க்க தோணி இருக்குமா, இல்ல ஒரு இப்போ அந்த மாமா வந்து நடுவுல நின்னார் இல்லைங்களா, அது வந்து ஒரு உயிருள்ள பொருள், உயிருள்ள ஒருத்தர் தான் அப்படின்னு தெரிஞ்சப்போ அந்த குழந்தை வந்து பயந்துச்சு. ஆனா முதல்ல வந்து இன்கேஸ் அது உயிரில்லாத ஒரு பொருளா இருந்தா அவன் என்ன நினைச்சிருப்பா, அது ஏதோ ஒரு பேய் இல்லை ஒரு உருவம் அப்படின்னு நினைச்சிருந்தானா ஓகே. அவ ஒரு உயிருள்ள ஒருத்தரை வந்து நம்ம இப்படி போய் அது மேல விழுறோம் அப்படின்னு நினைக்கும் போது எவ்வளோ ஒரு ஒரு கேவலமான ஒரு விஷயம் அது. உயிரோட இருக்கிற ஒருத்தர் நமக்கு இப்படி ஒரு பயத்தை உண்டாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு அந்த பொண்ணுக்கு டெய்லி எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு பேயோ ஒரு விளையாட்டோ ஒரு பொம்மையோ ஏதோ ஒன்று அந்த மாதிரி பயம்னா பரவாயில்ல, இப்படி ஒரு உயிரோட தன்னுடைய அத்தையுடைய கணவர் இந்த மாதிரி ஒரு விஷயம் நம்மளுக்கு பண்ணியிருக்காருன்றதை வந்து அந்த பொண்ணு எப்படி வெளியில சொல்ல முடியும், இல்லை வந்து அது சொல்றதுக்கான சூழ்நிலை அந்த குழந்தைக்கு அவ வளர்ந்த இடத்துல இருந்திருக்கா. அப்பாவும் சரி அம்மாவும் சரி அவளோட நெருக்கமா கிடையாது. அவளுக்கு என்ன பேசணும், என்ன என்ன சொல்லி கொடுக்கணும் எதுவுமே சொல்லி கொடுத்தது கிடையாது. அவளுக்கு கூட ஒரு ஃப்ரெண்டான ஒரு மூமெண்ட்லேயே அவங்க இல்லை, ஒரு பிணைப்பும் இல்லை, ஒரு நட்பும் இல்லை. இப்படி இருக்கிற பட்சத்துல ஒரு ஆணின் மீது, அதாவது ஒரு பதின் பருவத்துல இருக்கிற ஒரு குழந்தைக்கு ஒரு ஆணின் மீதான ஒரு எதிர்ப்பும் ஒரு தாக்கமும் அவளுடைய வாழ்க்கையில எவ்வளோ ஒரு ஏமாற்றத்தையும் அது கொடுத்துருக்கும். அதே மாதிரி வந்து அந்த குழந்தை இப்போது எதிர்பாலினத்தின் மேலே ஒரு வெறுப்பே வந்திருக்கும். ஒரு அதுவும் வந்து அந்த உயிருள்ள ஒரு இது வந்து ஒரு ஆண் அப்படின்னு தெரியும் போது அந்த எதிர்பாலினத்தின் மேலே ஒரு வெறுப்பு தானே கண்டிப்பாக வரும். இப்படியெல்லாம் நம்ம இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஒரு எதிர்பாலினத்தை வந்து நம்ம மதிக்கணும். ஆண் வந்து ஒரு பெண்ணையும் ஒரு பெண் வந்து ஒரு ஆணையும் நம்ம மதிக்கணும். அந்த மதிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும். அதே மாதிரி தான் நம்ம குழந்தையும் நம்ம வளர்க்கணும். அது பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ, இப்போ பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ எல்லா குழந்தைகளுக்குமே பாலின சம்பந்தமான இல்லை வந்து வன்புணர்வு நிகழ்வுகள் இதெல்லாமே நடக்குது. கேஷுவலாக இப்போ எல்லாமே நடந்துட்டுருக்கு. இது யார் மூலமாக நடக்குதுன்னா ரொம்ப நெருங்கிய உறவினர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி தான் நடக்குது. ஈவன் ஸ்கூல்ஸில் நடக்குது, காலேஜஸில் நடக்குது. நம்ம வெளியில் யாராவது ஒருத்தவங்களை நம்பி நம்ம குழந்தைய விட முடியல. நம்ம எல்லாமே முன்னாடி குழந்தைங்க வெளியே விளையாடுவாங்க, இப்போ வீட்டுக்குள்ளே விளையாடுற சூழ்நிலை வந்து ஆக்கப்பட்டுருச்சு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் நம்ம இருக்கிறோம். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா ஒரு பாலின புரிதல் இல்லாததும், தன்னுடைய எதிர்பாலினத்தை நம்ம எப்படி நடத்தணுன்றத சொல்லி கொடுக்காததுனாலையும் வந்த இதுதான். அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை வந்து நம்ம கேஷுவலாக வந்து நம்ம அப்பா கிட்டேயோ அம்மா கிட்டேயோ சொல்கிற அளவுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் குழந்தைங்களுக்கு நடுவுலையும் பேரண்ட்ஸ்க்கு நடுவுலையும் இருக்கா அப்படின்றது வந்து ஒரு ஆச்சரியக்குறிதான் இப்போ வரைக்கும். ஏன்னா எல்லா விஷயத்தையும் எல்லாத்துக்கிட்டையும் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சிலர் சொல்லுவாங்க. இதை போய் இப்போ குழந்தைகிட்ட சொல்லுவாங்களா, இல்லை இதை போய் அப்பா அம்மா கிட்ட சொல்லுவாங்களா அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி கிடையாது. நம்ம எதை குழந்தைகிட்ட சொல்லணுமோ அதை சொல்லி கொடுக்கணும். குழந்தைங்க வந்து எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நம்ம கிட்ட சொல்றதுக்கு, அதாவது பேரண்ட்ஸ் கிட்ட சொல்றதுக்கு தயக்கப்படவே கூடாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை தான் நம்ம வந்து பேரண்ட்ஸாக வந்து அவங்களுக்கு உருவாக்கி கொடுக்கணும். அதே மாதிரி வந்து நம்ம இப்போது ஒரு குழந்தையோட வளர்ப்புனா அது ஆரம்பத்திலிருந்தே சரியாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பதின் பருவத்திலேயோ இல்லை ஒரு இதுலேயோ இது பண்ணால் அவங்க மனதளவில் பாதிக்கப்படுறதுக்கான ரொம்ப வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். இது எல்லாமே நம்ம வந்து ஒரு பேரண்ட்ஸாக புரிஞ்சு நடந்துக்கணும். அதுவும் வந்து ஒரு ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, எதை வந்து எப்படி சொல்லி கொடுக்கணுமோ அதை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். ஆண் எதிர்பாலினம்னா அது வந்து ஒரு தவறான விஷயம் கிடையாதுன்றது ரெண்டு பாலினமுமே புரிஞ்சு நடந்துக்கணும். அது மாதிரி தான் இருக்கணும். அதை தான் இந்த கதையும் வலியுறுத்துது. இந்த உமா மகேஸ்வரி எழுத்தாளர் அவர்களும் அனுன்ற கேரக்டர் மூலமாக நம்மளுக்கு, அனுன்ற கேரக்டர் மூலமாகவும் சரி, அவங்க அத்தையாரும் சரி, அவங்க அப்பா அம்மா இல்லை அவங்க மாமா, இப்படி எல்லா கேரக்டர்ஸ் மூலமாகவும் நம்மளுக்கு சொல்கிறது இந்த கருத்துக்களை மட்டும்தான். இதுலேயே 2002 இந்த கதை சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி எத்தனை விஷயங்கள் எவ்வளோ இது நடந்திருக்கு பாருங்க. இந்த பாலியல் சம்பந்தமான விஷயங்கள், செய்திகள், இது எல்லாமே நடந்துக்கிட்டே தான் இருக்கு. இது இந்த ஜென்ரேஷன் இல்லை, நம்ம அடுத்த ஜென்ரேஷன்லையாவது மாற்றணும். மாற்றுறதுக்கான ஒரு முயற்சியை நம்ம எல்லாருமே எடுக்கணும். அது பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக எடுக்கணும்.